வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் வெற்றிவேல் குருஜி, முருகன் உபாசகர். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, நீங்கள் இழந்ததெல்லாம் திரும்ப கைக்கு கிடைக்க திரும்ப மீட்கிறதுக்கான கல் உப்பு பரிகாரம். இதை வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து லோனு எடுத்திருப்பீங்க, வீடு வந்து அடமானத்தில் லோன் எடுத்திருப்பீங்க, அதை வந்து கட்ட முடியாத சூழ்நிலையாக இருக்கும். இல்லை ஒரு நகை வந்து அடமானத்தில் இருக்கும், அதை வந்து மீட்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அதே போல் வந்து ஒரு இடத்துல பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்து கைக்கு கிடைக்காத சூழ்நிலையாக இருக்கும், நம்ம கைக்கு வராது. அது வந்து அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இடத்துல நகை கொடுத்துருப்பீங்க, அந்த கொடுத்த நகை கேட்க போனால் அதுக்கு திரும்ப கைக்கு வராது, கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் வந்து திரும்ப கைக்கு கிடைக்கிறதுக்கு பழைய மாதிரி நீங்கள் கொடுத்தது மே கொடுத்ததை திருப்பி வாங்குறதுக்கு நான் சொல்கிற மாதிரி கல் உப்பு பரிகாரம் இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இழந்ததெல்லாம் திரும்ப கைக்கு கிடச்சிரும். இது உப்பை வச்சு, கல் உப்பை வச்சு ஏகப்பட்ட பரிகாரம் செய்யலாம். அது இல்லாமல் உப்புக்கு வந்து ஏகப்பட்ட இது விஷயம் இருக்குது. பரிகாரத்திலே சரி, இல்லை வீட்டில் வந்து நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் தங்கிறதுக்கும் சரி, அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு எதெல்லாம் வந்து இழக்கிறோமோ அதெல்லாம் வந்து திரும்ப மீட்கிறதுக்கான உப்புக்கு அவ்வளோ மகத்துவம், அவ்வளோ பவர் இருக்குது. நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, இப்போ வந்து ஒரு வீடு வந்து அடமானத்தில் இருக்குது. அந்த அடமானத்தில் இருக்கிற வீட்டை வந்து அதுக்கு ஒரு ரசீது மாரி கொடுத்துருப்பாங்க, அந்த பத்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பத்திரம் இருக்கும் நம்மக்கிட்ட. அதில் ஒரு ஜெராக்ஸ் போட்டுக்குங்க. போட்டு என்ன பண்ணுறீங்க, ஒரு டப்பாவில் போட்டுக்குங்க. அந்த இதை ஒரு கவரில் போட்டு டப்பாவில் போட்டு கல் உப்பு ஒரு ரெண்டு கிலோ வாங்கி அதில் கொட்டுருங்க. கொட்டி மூடி வச்சுருங்க. அது கொஞ்ச நாள் சென்று எடுத்துருங்க. அது வீடு வந்து அடமானத்தில் இருந்து மீட்கிறதுக்கான வழியை காமிச்சு விடும். அது போக இப்போ வந்து நகை வந்து பேங்க்கில் வச்சுருப்பீங்க அடமானத்துக்கு, அதை வந்து மீட்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம கைக்கு காசு வராது, மீட்க முடியாது. மீட்கணும்னு எவ்வளோ முயற்சி எடுப்போம், மீட்கவே முடியாது. அந்த நகையை திரும்ப மீட்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி விடும். அதை என்ன பண்ணுறீங்க, அந்த நகை வச்சதுக்கான அத்தாசு இருக்கும் இல்லையா, பேங்க்கில் வச்சதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கும். ஒரு கட்டை அட்டை ச அட்டை மாரி கொடுத்துருப்பாங்க, சீட்டு மாரி. அந்த சீட்டு இருந்துன்னா போதும். அந்த அட்டையை என்ன பண்ணுறீங்க, எடுத்து ஒரு கவரில் போட்டு மடித்து என்ன பண்ணுறீங்க, உள்ளே வச்சு அது மேலே உப்பை வந்து ஒரு ரெண்டு கிலோ கொட்டி வைங்க. அது அந்த சீட்டு மேலே ஒரு உப்போட அழுத்தம் இருக்கணும். இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த நகையை மீட்கிறதுக்கான வழியை காமிச்சு விடும். ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களுக்கு அந்த நகையை மீட்கிறதுக்கு வழியை காமிக்கும். அது போக இப்போ ஒருத்தவங்ககிட்ட நீங்கள் நகை கொடுத்து வச்சுக்கிறீங்க, நகை வந்து வாங்கி போய்க்கிறாங்க, கொடுக்க முடியாத சூழ்நிலை, அவங்க தரம் தரம்னு இழுக்கடிச்சுனே இருக்கிறாங்க. ஏன் கேட்கும் போதெல்லாம் ஏமாத்தினே இருக்கிறாங்க, இதே தரேன் தரேன்னு. அந்த நகை வந்து நம்ம கைக்கு வராது. அது போல் இருந்ததுன்னா அவங்களோட பேரை ஒரு வெள்ளை சீட்டில் எழுதிக்கிங்க. இந்த இது வெள்ளத்தாள் ஒன்று எடுத்து அதில் வந்து அவங்க பேர், அவங்கக்கிட்ட எதுக்காக என்ன நகை கொடுத்துக்குன்னு அதை எழுதி, இந்த நகை சீக்கிரம் திரும்ப நம்ம கைக்கு வந்துடணும்னு எழுதி என்ன பண்ணீங்க, மடித்து வச்சு அது மேலே உப்பை கொட்டி விட்ருங்க. கொட்டினீங்கன்னா அது வந்து வெறும் சீட்டாக வைக்கக்கூடாது. அந்த சீட்டு வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டு வைக்கணும். ஏன்னா அந்த உப்பு வந்து கசிவுத்தன்மை, ஈரத்தன்மை இல்லையா, அந்த சீட்டு வீணாகிடும். அதனால் வந்து கவரில் போட்டு வைங்க. வச்சிங்கன்னா அந்த நகை வந்து திரும்ப கிடைக்கிறதுக்கான வா வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அது போக இப்போ ஒருத்தவங்கக்கிட்ட நீங்கள் பணம் கொடுத்து வச்சுருப்பீங்க கடனாக, அவங்க வந்து கைமாத்தா க கைமாத்தா இல்லை கடனாக வாங்கியிருப்பாங்க உங்ககிட்ட இருந்து. அந்த பணத்தை கேட்க போனால் கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்தினே இருப்பாங்க, தரமாட்டாங்க. அதை வந்து திரும்ப நம்ம கைக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வழி இது. என்ன பண்ணுறீங்க, இந்த மந்தார இலை, மந்தார இலைன்னா நிறைய பேருக்கு தெரியும். இந்த வாழை இலைக்கு அடுத்தது மந்தார இலை. இந்த தை இலை மாரி இப்போ அந்த அப்போல்லாம் வந்து தை இலை தான் யூஸ் பண்ணாங்க சாப்பிட்றதுக்குலாம். இப்போ தான் வாழை இலை அதிகமாக யூஸ் பண்ணாங்க. முதல்ல வந்து அந்த குச்சி இலையை கோத்து கோத்து தை இலை மாரி ஒரு ரவுண்டு ஷேப்பில் இருக்கும். அந்த மந்தார இலையை வச்சு கோவுப்பாங்க. கோத்து எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ ச யூஸ் பண்ண பொருள் தான் அது, இந்த மந்தார இலை. அந்த இலை நம்மளுக்கு வேணும். அந்த இலையில என்ன பண்ணுறீங்க, பணம் கொடுத்தீங்க இல்லையா, அவங்களோட பேரை வந்து அந்த மந்தார இலையில எழுதிருங்க. பேனாவில் ஏதோ ஒரு பேனா எதில் மார்க்கர் எதனா எடுத்து எழுதி என்ன பண்ணுறீங்க, இந்த பணம் கொடுத்த பணம் நம்ம கை எங் உங்கள் கைக்கு கிடைக்கணும்னு என்ன தோணுதோ எழுதிக்கலாம். திரும்ப கிடைக்கணும், பணம் வந்து திரும்ப வரணும்னு எழுதிக்கிங்க. ஆனால் அவங்களோட பேரை போடணும். மொதல் வா கொடுத்தீங்க இல்லையா, அவங்க பேரை போட்டு பணம் இவ்வளோ பணம் கொடுத்தது இது திரும்ப உங்கள் கைக்கு கிடைக்கணும்னு எழுதி என்ன பண்ணி ம சுருட்டி அதை வந்து அப்படியே ஒரு கவரில் போட்டு அப்படியே வச்சுருங்க. இல்லை கவரில் போடாத அப்படியே கூட வைக்கலாம். ஏன்னா அது வந்து இலை தானே, வீணாகாது. அப்படியே வச்சு என்ன பண்ணுறீங்க, உப்பை கொட்டிடுங்க. கொட்டினீங்கன்னா அந்த பணம் வர்றதுக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும், திரும்ப கிடைச்சிரும் அந்த பணம். அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த கல் உப்பை வச்சு நிறைய பரிகாரம் எல்லாருமே செஞ்சது உண்டு. எப்படி செய்வாங்கன்னா, இப்போ ஒரு பொண்ணு கல்யாணமாகி வீட்டுக்கு இங்கேருந்து மறு வீட்டுக்கு போகுது இல்லையா, அப்போ போகும்போது வந்து பொண்ணு கையில் வந்து உப்பை கையில் கொடுத்து திரும்பி வாங்கிக்குவாங்க. எப்படின்னா இங்கே இருக்கிற லட்சுமி கடாட்சம் அவங்க வீட்டுக்கு போயிடுன்றதுனால அந்த உப்பை கொடுத்து திரும்ப வாங்கிக்குவாங்க. வாங்கினா நம்ம வீட்டில் லட்சுமி கடாட்சம் தங்கி இருக்கும் நிரந்தரமாக. இது இது போல் போகிறதுனால இந்த இங்கே இருக்கிற லட்சுமி கடாட்சம் அவங்க வீட்டுக்கு போயிடும். ன்றதுனால இந்த அந்த காலத்தில் செஞ்ச பாரம்பரியமான ஒரு இது இது போல் செய்கிறது உண்டு வழக்கப்படி. அப்புறம் வந்து நம்ம வீடு பால் காசுறதுக்கெலாம் கல் உப்பு தான் முன்ன எடுத்து போய்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அது இல்லாமல் வந்து உப்பை வச்சு திஷ்டி எடுக்கிறதுலேருந்து பரிகாரம் செய்கிறதுலேருந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஏகப்பட்ட விஷயத்துக்கு இந்த உப்பை கல் உப்பை யூஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பயனுள்ளது இந்த கல் உப்பு. இதை வச்சு நான் சொன்ன மாரி இந்த நீங்கள் வந்து பணம் பொருள் எதெல்லாம் இழந்தீங்களோ, மண் வீடு எதெல்லாம் இழந்துக்கிறீங்களோ அதெல்லாம் திரும்ப மீட்டுக்கலாம். மீட்கிறதுக்கான இந்த கல் உப்பு பரிகாரம் உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். இது அந்த காலத்தில் செஞ்ச ஒரு பரிகாரம் தான் இது. எல்லாருமே ஊர் சைடு, இந்த கிராம சைடுலாம் வந்து இதை அதிகமாக செய்வாங்க. செஞ்சு நிறைய பேர் வந்து பலனை அனுபவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்க. நன்றி, வணக்கம்.